அப்பா வயசு இருக்கிற நபரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க இயற்கை பட நடிகை kuttyradhika. 2003வது வருஷம் ஷாம் நடிச்ச iyarkai படத்துல kuttyradhika அவங்களுக்கு ஜோடியா நடிச்சு அறிமுகமானாங்க. ரொம்பவே அழகான அழுத்தமான காதலை சொன்ன இந்த படம் திரையரங்குல பல நாட்கள் ஓடுச்சு. அதுலயும் இந்த படத்துல வர்ற காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படின்ற பாட்டு இன்னைக்கு வரைக்கும் காதலர்களோட ரிங்டோனா தான் இருந்துட்டு வருது. இந்த படத்துல இவங்களோட ஆக்டிங்க சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அற்புதமா நடிச்சிருப்பாங்க. இவங்க கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க. கன்னட படங்கள்ல தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தமிழ்ல இவங்களுக்கு iyarkai படம் தான் ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தை தொடர்ந்து வர்ணஜாலம், மீசை மாதவன், உள்ள காதல் அப்படின்ற படங்கள்ல நடிச்சாங்க. iyarkai படத்துல சூப்பரா நடிச்ச இவங்க தமிழ்ல ஒரு பெரிய ரவுண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா kuttyradhikaவுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சிச்சு. அது என்னவோ தெரியல, இவங்க அடுத்தடுத்து நடிச்ச படங்கள் எதுவுமே ஹிட் ஆகல. சரி, நமக்கு சினிமா செட் ஆகாது அப்படின்னு 2000ல ரத்னகுமார் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே இவங்க ரெண்டு பேத்துக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு வாழ்வோம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு வாழ்ந்து வந்த நிலையில 2002வது வருஷம் ரத்னகுமார் திடீர்னு இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா பொது இடங்கள்ல தலை காட்டாம இருந்த kuttyradhika திடீர்னு ஒரு நாள் குழந்தையும் கையுமா வந்து அப்போ கன்னட முதலமைச்சரா இருந்த kumarasamy க்கும் தனக்கும் 2006ல கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம தங்களுக்கு ஷமிகா அப்படின்னு ஒரு குழந்தை இருக்கிறதாவும் கல்யாணம் ஆன விஷயம் வெளியில தெரிஞ்சா பிரச்சனை வரும் அப்படின்றதுனால இத்தனை வருஷம் அவங்க வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சையே கிளப்புனாங்க. ஆனா இப்ப என்னவோ kuttyradhika kumarasamy யோட சந்தோஷமா தான் இருந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில படங்களையும் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் மாறி இருக்க கூடாதா அப்படின்னு இப்ப வரைக்கும் நினைச்சு ஃபீல் பண்ற படங்கள்ல ஒண்ணு iyarkai. அப்படிப்பட்ட படம் கொடுத்த kuttyradhikaவோட வாழ்க்கை இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்றத எனக்கு கேட்கும் போது ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. அதை தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இல்லை இப்பதான் புதுசா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.